Hello friends, welcome to Sharukh's Kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு Ultimate ஆன ஸ்நாக்ஸ் ரெசிபி செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்நாக்ஸ் ரெசிபி செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் நூறு கிராம் கடலை மாவு எடுத்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்து, அரை டீஸ்பூன் சால்ட்டை சேர்த்து, ரெண்டு பிஞ்சில் பெருங்காயத்தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நல்லா தலை தலைன்னு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பார்க்கும்போதே தெரியுங்க எந்த அளவுக்கு திக்காக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு இடியாப்பாச்சியில் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ண மாவை அச்சுக்குள்ளே ஃபில் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபில் பண்ணதும் இது அப்படியே இருக்கட்டும். நான் ஏற்கனவே எண்ணெயை சூடுபடுத்தி வச்சுருந்தேங்க. இப்போ நம்ம ரெடி பண்ண மாவை ஓமமாக பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் ரெண்டு பக்கம் திருப்பி விட்டு நல்லா செவக்க ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஓமம் நல்லா மொறு மொறுன்னு ஃப்ரை ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து அதே எண்ணெயில் ஒரு வடிகட்டியை வச்சு அரை கப் உடச்ச கடலையை சேர்த்து பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். ரொம்ப செவக்கணும் அவசியம் இல்லைங்க, மொறுமொறுப்பு தன்மை வந்தால் போதும். இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதும் நம்ம ஓமத்தில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் இல்லாமல் நல்லா ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ அதே எண்ணெயில் அரை கப் வேர்க்கடலை சேர்த்து இதையும் மொறு மொறுன்னு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதுவும் ஃப்ரை ஆனதும் எண்ணெயை வடிகட்டிட்டு நம்ம ஓமத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ அதே வடிகட்டியில் ஒரு கப் அவலை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அவல் ஃப்ரை ஆகி எந்த அளவுக்கு டபுள் மடங்காக மாறிடுச்சு பாருங்கள். இப்போ அவல் நல்லா ஃப்ரை ஆனதும் நம்ம ஓம் பொடியில் சேர்த்துக்கலாம். இப்போது பத்து பல் பூண்டையும் நல்லா ஃப்ரை பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பிடி அளவு கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம்.
இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதும் நம்ம ஓம் பொடியில் சேர்த்துக்கலாம். கடைசியாக பத்து முந்திரியும் நல்லா ஃப்ரை பண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு வாணலை வச்சு வாணல் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் மல்லி, அரை டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் சோம்பை சேர்த்து பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை ஆற வச்சுக்கலாம். அடுத்து ஒரு மிக்ஸி ஜாரை வச்சு நம்ம ஃப்ரை பண்ண மல்லி, சோம்பு, சீரகத்தை சேர்த்து கூடவே அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்து கூடவே அரை டீஸ்பூன் சால்ட்டையும் சேர்த்து நல்லா பவுடர் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்ததும் இப்போ நம்ம ஃப்ரை பண்ண மிச்சர் கலவையில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா மசாலாவும் சேர்த்ததும் இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்க, பர்ஃபெக்டான மிச்சர் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்றதோட டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ஒரு கப் கடலை மாவை வச்சு பத்தே நிமிஷத்தில் இந்த மாதிரி மிச்சராக செஞ்சு பாருங்க. இந்த டேஸ்டின ஸ்நாக் ரெசிபி வீட்டில் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபியும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.